நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchen tips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து முட்டையெல்லாம் உடச்சி இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது அதோடைய ஓடு தெரியாமல் இந்த மாதிரி விழுந்துருச்சு அப்படின்னா இதை நம்ம இந்த மாதிரி விரலை வச்சு எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராதுங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஐடியா சொல்கிறேன். ஒரு சின்ன பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய விரலை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த முட்டை ஓடை எடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அழகாக எடுக்க வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. ஆம்லேட்லாம் போடும்போது இந்த மாதிரி முட்டை ஓடு விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் உடனே தண்ணியை தொட்டு இந்த மாதிரி அழகாக ஓடை எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றின பாத்திரம் என்னதான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் அதில் அந்த கவிச்சு ஸ்மெல் போகவே போகாது. அந்த மாதிரி நீங்கள் முட்டை ஏதாச்சும் உடச்சி ஊற்றி சமைச்ச பாத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக இந்த மாதிரி கல்லுப்பை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் இருக்க அந்த உப்பு எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள்.
நல்லா கலக்கி.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பேட் ஸ்மெல்லே வராதுங்க. உப்பு தூவிட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அதில் இருக்க முட்டை சுத்தமாக ஒட்டிட்டு வந்துடும் அந்த தூளுப்புளியே. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி தூளுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இதில் கவிச்சு ஸ்மெல்லே வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து வீட்டில் எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே இல்லை, ஆனால் நமக்கு ஸ்நாக்ஸ் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவை இந்த மாதிரி கீற்று போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாகவும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், துருவி கூட போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி நீள நீளமாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடிங்க. அடுப்பே இல்லாமல் ஈஸியாக ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வெல்லத்து கூட இந்த தேங்காய் வச்சு சாப்பிட்றனால நம்ம சாப்பிட்டு மென்று முழுங்குற அளவுக்கு அந்த இனிப்பு சுவை நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. தேங்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை நீங்கள் நார்மலாக சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட முடியாது. அதுக்கு கொஞ்சமாக வெல்லம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல இனிப்பு சுவை பிடிக்கிறவங்களுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இனிப்பு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வெல்லம் தூவி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம புது விளக்குமாறுலாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த புது விளக்குமாறு வாங்கி வீடு ஃபுல்லாக கூட்டும் போது இதில் இருக்க டஸ்ட்டு வந்து வீடு ஃபுல்லாக ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா விளக்குமாறை வாங்கி இந்த மாதிரி லைட்டாக இந்த ப்ரஷ்ஷு துணி துவைக்கிற ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி நீவி சீவி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே வந்து வந்துருங்க. இந்த துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு மட்டும் இருந்தால் போதும். விளக்குமாறை ஒரே இடத்துல வச்சு இதில் இருக்க டஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த மாதிரி புது விளக்குமாறு வாங்குறோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக கூட்டணும் அப்படின்னா அந்த குப்பை வீடு ஃபுல்லாக ஆகும். நீங்கள் வாங்கின உடனே இந்த மாதிரி ஒரு துணி துவைக்கிற ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி சீவி விட்டுட்டு அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடு கூட்டினீங்க அப்படின்னா உங்கள் வீடு ஃபுல்லாக இந்த டஸ்ட்டு ஆகாது.
இந்த மாதிரி தட்டும் போதே பாருங்கள், நல்லா நம்ம ப்ரஷ்ஷை வச்சு நீவி விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி தட்டி எடுக்கும் போது எவ்வளோ டஸ்ட்டு விழுந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புது விளக்குமாறு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை செஞ்சுட்டு நீங்கள் வீடு கூட்டி பாருங்கள். உங்கள் வீடு ஃபுல்லாக டஸ்ட் ஆகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். ஒரு நல்ல அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு முக்கியமான பொருளுங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் ஹெல்த் மட்டும் இல்லை, உங்களுடைய தலைமுடியும் நல்லா நீளமாக வளரும். இப்போ நான் ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகி வரட்டும். நல்லா ஹீட் ஆகி வந்ததுமே இதில் நம்ம ரெண்டு பொருள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ரெண்டு பொருளை இதில் சேர்த்துக்கணும். நல்லா வந்து ஹீட் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை சேருங்க. ஃபஸ்ட்டு நான் சேர்க்க போகிற பொருள் வந்து பெரிய நெல்லிக்காய். அந்த பெரிய நெல்லிக்காவை தான் வந்து நான் நல்லா மிக்சியில் வந்து கொட்டையெல்லாம் இல்லாத மாதிரி போட்டு நல்லா வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இது சேர்த்துனதுமே வந்து ஃபுல்லாக பொங்கி வரும். அதனால தான் நான் பெரிய பாத்திரத்தை வச்சு செய்யுங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெல்லிக்காய் நல்லா பாயில் ஆகி அதோடைய ஸ்மெல்லே தண்ணி டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த கருவேப்பிலையை நல்லா நெல்லிக்காய் முக்கால்வாசி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தன்மை, அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நார்மலான பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெயை நம்ம ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேங்க. நீங்கள் சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காவை போட்டு நீங்கள் காய்ச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதோடைய சத்து ஃபுல்லாக வந்து அந்த எண்ணெயில் இருக்கும். இது சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம், நம்ம தலைமுடிக்கும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். நம்ம உணவு வழியாக சாப்பிட்றதும் வந்து நம்ம நெல்லிக்காய்லாம் வெறும் சாப்பிட மாட்டோம், கருவேப்பிலையும் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஆயிலில் நம்ம நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எண்ணெய் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. தலைமுடிக்கு தேய்க்கிறனால முடியும் நல்லா கருமையாக வளரும், முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஐடியா. இது ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு இதை நீங்கள் வடிகட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சமையலுக்கு தலைமுடிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சத்துக்கள் நிறைஞ்ச எண்ணெய்ங்க. இது சமையலுக்கு யூஸ் பண்ணுறனால நமக்கு கருவேப்பிலையுடைய சத்தும் கிடைக்கும், நெல்லிக்காவுடைய சத்துமே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி மசாலா பாக்கெட்லாம் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் எடுக்கும்போது கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து சிந்திரும். அதுக்காக நீங்கள் இந்த மசாலா பாக்கெட் வாங்கினதுமே நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சுட்டு பின்பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டு நம்ம லாக் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி ரெண்டு பக்கம் மடிச்சிருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். கீழே விழுந்தாலுமே மசாலாலாம் சிந்தவே சிந்தாது.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மசாலா பாக்கெட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் அணில் சேமியா வாங்கி பெரிய பாக்கெட்டாக வாங்கி ஸ்டோர் பண்ணுறீங்க அல்லது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா நமுத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மடக்கி நம்ம இந்த பின்பக்கமாக இதை இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சேஃப்டியாக லாக் ஆயிரும், கீழே போட்டாலும் சிந்தாது. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சிங்க்கு கழுவுற ப்ரஷ் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இது மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம சிங்க்கு கிட்ட இடம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து சிங்க் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி வாட்டர் பியூரிஃபை இருக்கனால அதில் ஒரே ஒரு ஹேர் பின்னை நான் வந்து எஸ் ஊக்கு மாதிரி வளைச்சி வச்சுருக்கேன். நம்ம அந்த பாத்திரத்துக்கிட்டேயே வந்து இந்த சிங்க் ப்ரஷ்ஷை வச்சுட்டோம் அப்படின்னா பாத்திரம்லாம் நிறைய இருக்கும்போது இது நம்ம தேடி எடுக்கவே முடியாது. பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணதுமே ஈஸியாக நம்ம கழுவிட்டு இதை இந்த இடத்துல மாட்டியும் விட்டுக்கலாம். எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் நமக்கு அதிகமாக மேட்ச் பாக்ஸ்லாம் ஏதோ ஒரு கொசுபத்தி பற்ற வைக்கிறதுக்கு ஊதுபத்தி பற்ற வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இதை எடுத்து நம்ம பற்ற வைக்கலான்னு எடுத்தோம் அப்படின்னா நமுத்து போயிருக்கும். இந்த மாதிரி நமுத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அந்த தீப்பெட்டிலையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பீஸை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் நமுத்து போகாதுங்க. குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டோம்னா பாக்ஸ் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த மாதிரி குட்டி பீஸாக கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நமுத்தும் போகாது. ரொம்ப ஈஸியான ஐடியா கூட, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இட்லி தட்டுக்கு எப்படி வந்து கரெக்டாக அழகாக ரவுண்டாக துணியை வெட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி துணி பிஞ்சு போயிடுச்சு அல்லது நிறம் மாறி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த துணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு புது துணி போடுறது தான் சேஃப்டி. நான் வந்து யூஸ் பண்ணாத நல்ல ஒரு ரப்பர் கிளாத் பனியன் துணியை தான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி துணி எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு உங்கள் இட்லி தட்டை இந்த மாதிரி தலைகீழாக போட்டு எந்த அளவுக்கு சைஸ் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் சதுரமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய இட்லி தட்டு எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அந்த சைஸ் அளவுக்கு வச்சு நல்லா சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி தட்டு அளவுக்கு வச்சு கட் பண்ணதுக்கப்புறம் இந்த நாலு கார்னரும் இந்த மாதிரி இருக்கும். இதை அழகாக எப்படி வட்டமாக வெட்டதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு கார்னரையும் இந்த மாதிரி போட்டு நான் காட்டுற மாதிரி போட்டுக்குங்க. ஈக்குவலான முக்கோணம் மாதிரி வரணும். இந்த மாதிரி வச்சு சைடில் வந்து உங்களுடைய இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி கவிழ்த்து போட்டிங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அந்த ஷேப்பில் வச்சு நீங்கள் ரவுண்டாக வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக உங்களுக்கு இட்லி தட்டு ரவுண்டான ஷேப்பில் கிடைக்கும். இந்த கார்னர் வெட்டின மாதிரியே வந்து இன்னொரு பக்கம் இருக்க கார்னரையும் நீங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து போட்டு வச்சு வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. நல்லா ரவுண்டான ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி வச்சு இன்னொரு கார்னரையும் இதே மாதிரி ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல பெரிய சிசரை வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக ரவுண்டாக வரும். நான் குட்டி சிசரில் வச்சு கட் பண்ணுறனால அங்கங்கே கொஞ்சம் பிசர் தட்டின மாதிரி வருது. நீங்கள் நல்லா ஷார்ப்பான சிசரை வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ரவுண்டாக அழகான ஷேப் கிடைக்கும்.
ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த கிளாத் வந்து சுருங்கி வரும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் கேப் விட்டே தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அப்புறம் தான் நம்ம குழியில் வந்து இந்த மாதிரி ஊற்றும் போது சைட்லாம் வந்து நமக்கு தூக்கிட்டு வராமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஈரம் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் சுருங்கிரும். இட்லி துணி வெட்டும் போது எப்போவுமே சைடில் ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வச்சு வெட்டணும் அப்படின்னா இட்லி ஊற்றும் போது கரெக்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இட்லி தட்டு பெரிய தட்டு தனியாக சின்ன தட்டு தனியாக நம்ம வெட்டும் போது ரெண்டுக்குமே நடுவில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போடாமல் பெரிய தட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து பெரிய தட்டுது துணின்னு தெரியும். சின்ன தட்டுதுக்கு போடாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா இது சின்ன தட்டுன்னு சொல்லி தெரியும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். நான் இதை ஈரம் பண்ணிட்டு வந்து போட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு சுருங்கி போய் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம ஊற்றுறதுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.